லக்னோ, பிப்ரவரி 26, 2025. தினத்தந்தி செய்திகள். திருமண விழாவில் பரபரப்பு. மது போதையில் நண்பனுக்கு மாலை சூடிய மணமகன், மணப்பெண் அதிர்ச்சி, போலீசில் புகார். திருமண மேடைக்கு மது போதையில் வந்த மணமகன் மணமகளுக்கு பதில் தனது நண்பனுக்கு மாலை சூடினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மணப்பெண் இது பற்றி போலீசில் புகார் தெரிவித்தார். இந்த சம்பவம் பற்றிய விவரம் வருமாறு. மது போதையில் வந்த மணமகன் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் ரவீந்திரகுமார், வயது 26. இவருக்கும் இளம் பெண் ஒருவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இருந்தது. இவர் தனது திருமணம் பரேலி மாவட்டம் நவ்வாம் பகவன்பூர் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடக்க இருந்தது. திருமண நாளன்று காலையில் மண்டபம் உறவினர்களால் நிரம்பி மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்து மணப்பெண்ணும் தோழிகளால் அழைத்து வரப்பட்டு மண மேடையில் ஆயிரம் கனவுகளுடன் காத்திருந்தார். வாசலில் வந்து நின்ற காரில் இருந்து ரவீந்திரகுமார் மணக்கோலத்தில் இறங்கினார். முதல் நாள் நடந்த மது விருந்து நண்பர்களுடன் கலந்து கொண்ட அவருக்கு மது போதை தெரியாததால் சற்று தள்ளாடியபடி நடந்து வந்தார். நண்பனுக்கு மாலை சூடினார். மணமேடைக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்த ரவீந்திரகுமாரின் கையில் மணமகளுக்கு சூட வேண்டிய மாலை கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி அவர் போதையில் திரு திருவென்று விழித்து கொண்டு இருந்தார். பின்னர் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தனது அருகில் நின்று கொண்டு இருந்த நெருங்கிய நண்பனுக்கு அந்த மாலையை சூடினார். இதை பார்த்து மணமகள் அதிர்ச்சி அடைந்தார். உறவினர்களும் ஏதோ தவறு நடக்கிறது என்பதை உணர்ந்து திகைத்து நின்றனர். நிராகரித்தார். மணமேடையில் இருந்து கோபமாக இருந்த மணப்பெண் திருமணத்தன்றே மது போதையில் வந்த இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் என்று கூறினார். ஆனால் உறவினர்கள் அவரை சமாதானப்படுத்தி திருமணத்துக்கு சம்மதிக்குமாறு கூறினார். ஆனாலும் மணப்பெண் தனது முடிவில் இருந்து பின்வாங்கவில்லை. இதனால் திருமணம் நின்றது. மேலும் மணமகன் வீட்டார் கூடுதல் வரதட்சணை கேட்டு வற்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டு எழுந்தது. 5 பேர் மீது வழக்கு. பின்னர் இது பற்றி மணப்பெண்ணின் தந்தை கொடுத்த புகாரின் பேரில் மணமகன் உள்பட 5 பேர் மீது வரதட்சணை கேட்டு துன்புறுத்தல், பொது இடத்தில் அவமானப்படுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருமண விழாவில் பரபரப்பு. மதுபோதையில் நண்பனுக்கு மாலை சூடிய மணமகன், மணப்பெண் அதிர்ச்சி, போலீசில் புகார்.